நம்மள நிறைய பேர் மாதுளம்பழத்தை சாப்பிட்டுட்டு மாதுளம்பழ தோலை வந்து தூக்கி போட்டுடுறோம். ஆனால் மாதுளம்பழ தோலில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இந்த சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னாக்கா குறிப்பாக வந்து மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அதிக இரத்தப்போக்கை வந்து தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மாதுளம்பழ தோலுக்கு வந்து உண்டு. அந்த நேரத்தில் வந்து மாதுளம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா அதிக இரத்தப்போக்குனால ஏற்படக்கூடிய உடல் சோர்வை வந்து இது வந்து தடுக்கும். மாதுளம்பழ தோலில் நிறைய எடுத்துக்காதீங்க. ஒரு 2-3 தோல் நல்ல தோலாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு ஒரு 1.5 டம்ளர் தண்ணியை விட்டு கொதிக்க விடுங்க. இது ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை. இது வந்து தோல் வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்து அதனுடைய எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இறங்கிடும். அதிக நேரம் நம்ம கொதிக்க வைக்க தேவையில்லை. இந்த நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து வடிகட்டி குடிச்சிங்க அப்படின்னாக்கா இது ஒரு மாதிரி ரொம்ப தோற்பு தன்மையாக இருக்கும். அதனால ஒரு 2-3 பீஸ் மட்டும் போட்டால் போதும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரக்குள்ள, இல்லை எப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இதை மிஸ் பண்ணாமல் குடிங்க. இப்படி குடிக்கிறதுனால நீங்கள் கிட்னியில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கும், அதே மாதிரி கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ மறக்காமல் மாதுளம்பழ தோலை வந்து தூக்கி போட்டுறாதீங்க, இதை பயன்படுத்திக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.